நேர்களை மீண்டும் வரவேற்றுக் கொள்கிறோம் பார்வைகள் நிகழ்ச்சியூடாக. இன்றைய பார்வைகள் நிகழ்ச்சியில் நடைபெற்று முடிந்த டெசோ மாநாட்டால் இலங்கை தமிழர்களுக்கு ஏற்பட போகும் சாதக பாதகங்கள் பற்றி உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். எமது 00941126677 மற்றொரு சொந்தம் இணைந்திருக்கின்றார். அவரை இணைத்துக் கொள்வோம் நிகழ்ச்சியூடாக. ஹலோ, வணக்கம்.
வணக்கம். நான் தெய்வலிருந்து டாக்டர் சிவபாலன் கதைக்கின்றேன். கலை அரங்கத்தில் இருப்பவர்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று நம்பிக்கொண்டு கலையத்தின் அந்த மறைந்த தாயாரின் மரணத்துக்கு எனது அனுதாபத்தையும் சொல்லிக்கொண்டு டெசோ மாநாட்டின் சாதக பாதகமான விஷயங்களை கதைக்க தொடங்குகின்றேன்.
நன்றிகள் டாக்டர்.
இந்த டெசோ மாநாடு தமிழர்களுக்கு ஒரு சாதகமான விளைவுகளையும் கொண்டு வரப்போவதில்லை. உண்மையாக அது பாதகமாகத்தான் இருக்கக்கூடும். இங்கிருக்கும் தமிழர்கள் இலங்கையர்களாக சம உரிமையுடன் இங்கிருக்கும் சிங்கள, முஸ்லீம், வேறு இனத்து மக்களுடன் நாங்கள் ஒற்றுமையாக இங்கு இருந்தால்தான் எங்கள் வாழ்வு சிறப்பாக அமையும். இங்கிருப்பவர்களுடன் எங்களை பகைவர்களாக தூண்டிவிட்டு இங்குள்ள சிங்கள மக்களை நாங்கள் ஒரு பயங்கரமானவர்கள், தமிழர்களுக்கு தீங்கு செய்தவர்கள், தமிழர்களை கொல்லுகின்றார்கள் என்ற மாதிரி உலகத்துக்கு ஒரு பறைசாட்டி எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் பிரிவினைகளையும் பகைமைகளையும் உருவாக்கினால் இந்த நாட்டில் நாங்கள் வாழ்வது மிகவும் கஷ்டமாக இருக்கும். அவர்களும் மனிதர்கள், அவர்களும் தாங்க முடியாத நிலைக்கு அவர்களை வெளியில் இருக்கும் தங்கள் வெளியில் இருக்கும் மக்கள் தங்கள் நன்மைக்காக எங்கள் தமிழ் மக்களை ஒரு பகடக்காய்களாக பாவித்து சிங்கள மக்களுக்கு எதிராக, சிங்கள மக்களை எங்களுக்கு எதிராக வரக்கூடிய வண்ணம் பேச்சுகளையோ நாடகங்களையோ வெளிநாடுகளில் நடத்துவதால் இங்குள்ள மக்கள் தான் கஷ்டப்பட போகின்றார்கள். இங்கு பிரச்சனைகள் கூடும் பொழுது உண்மையாக பணமுள்ளவர்கள், படித்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வெளிநாட்டிற்கு ஓடிவிடுவார்கள். பணமுள்ளவர்கள் 35 லட்சம் 50 லட்சம் என்றோ வேறு விதமாக காசுகளை கொடுத்து படகுகள் மூலமோ வெளிக்கிட்டு விடுவார்கள். அவர்கள் தங்கள் சுகமான வாழ்வை அங்குள்ளவர்கள் வாழ்வதை பார்த்து அவர்களிடம் சேர்வதற்காக போய்விடுவார்கள். ஆகவே இங்குள்ள தமிழ் மக்கள் உண்மையாக இவர்கள் இனப்படுகொலை, இனம் படுகொலை என்று மிகவும் சத்தமாக சர்வதேசத்தில் சொல்லுகின்றார்கள். இன படுகொலையிலும் பார்க்க இவர்கள் செய்யும் நாடகங்களினால் தமிழ் மக்களின் தொகை குறைந்து வந்து போகக்கூடும். சண்டை 2009ஆம் ஆண்டு முடிந்திராவிட்டால் அடுத்தடுத்த வருடங்களிலும் பல இளைஞர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்கள் அழிந்திருப்பார்கள். பலர் இந்த சண்டையை சாட்டாக வைத்துக்கொண்டு வெளிநாட்டுக்கு சென்று புகலிடம் கோரி அங்கே வாழ தொடங்கியிருப்பார்கள். ஆகவே தமிழினம் மரணத்தை விட வெளியாலே போவதாலேயே இனம் இங்கு மிகவும் சிறுபான்மையாக போய்விடும். ஆகவே நாங்கள் ஒன்றுக்கும் ஒரு உரிமையோ அல்லது வேறு எதையோ கேட்கும் நிலைமைக்கே இல்லாத அருகதையற்றவர்களாக தொகையின் மூலம் போய்விடுவோம். ஆகவே தமிழர்களுக்காக உதவி செய்கிறோம் என்று சொல்லி தங்கள் நன்மைக்காக வெளிநாட்டில் நாடகங்கள் ஆடுபவர்கள் எங்க தயவு செய்து இங்குள்ள மக்களை, ஏழை மக்களை, காசு பணம் இல்லாதவர்களையும் படித்த குடும்பம் இல்லாதவர்களையும், படித்த குடும்பத்தவர்கள் ஸ்டூடெண்ட் விசா மூலம் போய் விடுவார்கள். படித்த குடும்பம் இல்லாதவர்கள் போகக்கூடிய வசதி வரவ மாட்டாது. ஆகவே அவர்கள் இங்குள்ள போராட்டங்கள், போர்கள் மீண்டும் நடந்தால், போர் மீண்டும் நடந்தால் அழிந்து விடுவார்கள். ஆகவே கடவுளின் பெயராய் நான் அவர்களை வெளிநாட்டிலிருந்து நாடகம் போடுபவர்களை கேட்பது, தயவு செய்து எங்களை இங்கு வாழ விடுங்கள், ஏழை மக்களை வாழ விடுங்கள் என்றுதான் கேட்கின்றோம். இங்குள்ளவர்கள் தங்கள் அலுவல்களை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நிலையில் உள்ளனர். எப்பொழுது பார்த்தாலும் இங்குள்ள அரசாங்கம், ஜனாதிபதி அடிக்கடி சம உரிமை உண்டு, எல்லோரும் ஓரினத்து மக்கள்கள், எல்லோரும் ஒற்றுமையாக வாழுவோம், வடக்கு கிழக்கு தெற்கென்று இல்லாமல் சேர்ந்து வாழுவோம் என்றும் தொலைக்காட்சி ஒன்றில் அவர் வவுனியால் பேசிய பேச்சு அவர் தமிழிலும் பேசியுள்ளார். ஒரே இனம் ஒரே மக்களாக வாழ்வோம் என்றுதான் கூறுகின்றார். அதை ஒருவரும் கவனத்தில் எடுப்பதில்லை. யாரும் பகுப்புவாதிகள் ஒன்று ரெண்டு பேர் எங்கேயாலும் கதைத்தால் அதை தூக்கி பிடித்து சிங்களவர் தமிழரை அழிக்கிறார்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் சிங்கள மக்களின் இடத்தில் தான் பாதுகாப்புக்கு தேடி வந்து இருப்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த 30 வருடம் மிகவும் போர்கள், யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கில் பெரிய பிரச்சனைகள் நடந்த காலத்தில் எல்லோரும் இங்குதான் ஓடி வந்தார்கள். பாஸ் மூலம் பலர் தடுக்கப்பட்ட பொழுதும் ஏதோ விதமாக சில கஷ்டப்பட்டு இங்காலி பக்கம் வந்து வாழ்கின்றார்கள். ஆகவே நடைமுறையில் பார்த்தால் தமிழ் மக்கள் சிங்கள மக்களுடன் சேர்ந்து வாழ்வது பாதுகாப்பு என்று வருகின்றார்கள். இதை ஒருவரும் உணரவில்லை. இனி எங்கள் இலங்கை மக்கள் எல்லோரும் இலங்கையர்கள். இலங்கை மக்களுக்கும் இந்திய தமிழ்நாட்டு மக்களுக்கும் பலவிதமான வித்தியாசங்கள் உண்டு. பழைய அரசியல்வாதிகள் தங்கள் சுயநலத்திற்காக எங்கள் இலங்கை மக்களை தமிழ்நாட்டு மக்களுடன் சேர்த்து தொப்புள் கொடி அவர்கள் எங்கள் தாய்நாடு என்றெல்லாம் பிழையான விதமாக மக்களுக்கு தகவல்களை கொடுத்திருக்கிறார்கள். இது இலங்கை தனிமையாக இருந்த நாடு. சிவபுரி என்றும் லங்காபுரி என்றும் ராவணன் ஆண்ட நாடு. இங்குள்ள தமிழ் மக்கள் இங்குள்ள பூர்வீக மக்கள்கள், அவர்கள் இந்தியாவிலிருந்து வரவில்லை. ஒரு சரித்திர புத்தகத்திலாவது இலங்கை தமிழ் மக்கள் இந்தியாவிலிருந்து இன்ன தேதியில் வந்தார்கள் என்று இருக்கவில்லை. ராவணன் இந்த நாட்டை ஆண்டவர், அவர் சிவபக்தன். அப்ப இது ராவணனுக்கு முதல் ஒரு அரசன் இருந்ததாக சரித்திரம் இல்லை. நாங்கள் இலங்கை மக்கள் பேசும் தமிழுக்கும் இந்திய மக்கள் பேசும் தமிழுக்கும் பலவிதமான வித்தியாசம் உண்டு. எங்கள் பண்பாடுக்கும் அவர்கள் பண்பாட்டுக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. உதாரணமாக சைவ மக்களின் திருமணங்களோ அல்லது மரணச்சடங்குகள் நடக்கும் ஈமக்கிரியலோ இந்திய மக்கள் இந்திய தமிழ்நாட்டில் நடப்பதற்கு பார்க்க வித்தியாசம் உண்டு. ஆகவே எங்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒருவித தொடர்பும் இல்லை. எங்கள் மக்களின் தராதரம் மிகவும் உயர்ந்தது. அந்த நாட்டு மக்கள் எல்லோரும் நடிப்புக்குத்தான் முன்னிடம் கொடுத்து அவர்கள் எல்லாம் நடிப்பவர்கள், நாடகம் ஆடுபவர்களை தான் தலைமையாக கொண்டவர்கள். ஆகவே எங்கள் மக்களில் அந்த பிரச்சனைகள் இருக்கவில்லை. எங்கள் நாட்டில் எந்த தலைவராவது ஊழல் குற்றச்சாட்டு அல்லது குடும்பத்தில் பல பிரச்சனைகள் என்ற மாதிரி இல்லை. ஆகவே எங்கள் பண்பாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் வித்தியாசம். அவர்கள் எங்கள் அரசியல் சுயநல, எங்கள் நாட்டில் உள்ள சுயநல தமிழ் அரசியல்வாதிகளை பாவித்து தங்கள் அரசியலை அங்கு நடத்துவதற்காக நாடகமாடுகின்றார்கள். கருணாநிதி உண்ணாவிரதம் இருந்தார். இப்பொழுது சமீபத்தில் அந்த மாநாட்டுக்கு பிறகு சொன்னதை நான் வாசித்தேன். இலங்கை அரசாங்கம் போரை நிப்பாட்டுகிறேன் என்று இந்திய அரசாங்கத்தை ஏமாற்றி நபடியால் தான் உண்ணாவிரதத்தை நிப்பாட்டினேன் என்று. ஆனால் உண்மையாக இந்திய அரசாங்கம் யுத்தத்துக்கு உதவி செய்தது என்று இந்திய அரசாங்க மந்திரிமாரே சொல்லி இருக்கிறார்கள், நான் வாசித்திருந்தேன். ஆகவே இந்தியாவை இலங்கை அரசு ஏமாற்றி என்பது அவர் சொல்லும் ஒரு அப்பட்டமான பொய் என்றுதான் நான் கூற வேண்டும். இலங்கை அரசாங்கம் ஏமாற்றவில்லையே, இலங்கை யுத்தத்தை நிறுத்து என்று இந்தியாவுக்கு சொன்னதென்றதை நாங்கள் நம்ப முடியாது. அதுக்காண்டித்தான் தான் உண்ணாவிரதத்தை நிப்பாட்டினேன் என்று சொன்னார். இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் சேர்ந்து போராடி என்றுதான் இங்கு பலரின் கதை. ஆகவே இப்படி அவர்கள் எங்களை தங்கள் சுய நலத்திற்காக பாவிக்கின்றார்கள். அவர்கள் நடத்தின டெசோ மாநாட்டில் இங்கு முக்கியமாக தமிழகத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கும் வைகோ, நெடுமாறன் போன்றவர்களே போகவில்லை. ஆகவே இந்த டெசோ மாநாடு ஒரு தனிப்பட்ட ஒரு ஆட்களால் நடத்தப்பட்ட நாடகம். அதை பற்றி நாங்கள் உண்மையாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. நான் போன முறை பேசும் பொழுதும் சொன்னான், அவர் நாடகம் எழுதுபவர், அவர் ஒரு நாடகத்தை தான் அரங்கேற்றுகிறார் என்று. அதில் கூடி நாங்கள் பார்த்தோம், இந்திய அரசாங்கம் ஒருக்கா ஈழம் என்ற சொல்லு பாவிக்க கூடாது என்பது பிறகு பாவிக்க விட்டது. சென்னையில் நடத்த விடமாட்டார்கள் என்றார்கள், பிறகு நடத்தினார்கள். ஆகவே இதுகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு நாடகமாகத்தான் எல்லாம் தெரிகின்றது. ஆகவே நாங்கள் அதை பற்றி உண்மையாக சிந்திக்க தேவையில்லை. அவர்களின் உதவியும் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் பிரச்சனைகளை தமிழ் மக்கள்